நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு யாருக்கு அப்படின்னா, புதிதாக TET தேர்வை எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு. சில நாட்களுக்கு முன்பே கமெண்ட்டில் வந்து நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, TET வந்து புதிதாக எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இப்போ கொஞ்சம் தயாராகிற ஒரு நிலை இருக்குது, சரிங்களா? தயாராகிட்டு வாங்க. TET பாஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், கடினமே கிடையாது, சரிங்களா? வேலை வாங்குறது தான் கடினம், அரசு வேலையை வாங்குறது தான் கடினமாக தவிர எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. தொண்ணூறு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும், அதுதான் வேலை வாங்குறது தான் பெரிய விஷயம். தகுதியாகிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? வேலைக்கே தான் காலங்காலம் காலங்கள் தள்ளி போகுது, பல்வேறு சூழல்கள் தள்ளி தள்ளி பணி நியமனம், நிதி பற்றாக்குறை, இப்படி பல்வேறு பிரச்சனையால் இழுத்தடிக்கப்படுதே தவிர தவிர வயது வரம்பு ஒரு பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, TET பாஸ் பண்ணுறத விட வேலையை வாங்குறது தான் கடினமான ஒரு விஷயம். TET பாஸ் பண்ணுறது ஒரு மேட்ரே கிடையாது. அதுவும் எண்பத்தி ரெண்டு எடுக்கிறது ஒரு மேட்ரே கிடையாது. அதுவும் சோசியல் ஆப்ஷனோ பேப்பர் ஒன்றுலையோ எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறதுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. வெறும் அறுபது கொஷின் உங்களால் பண்ண முடிஞ்சுன்னா சரி, எண்பத்தி ரெண்டு மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம், சரிங்களா? அறுபது கொஷின் உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியுது அப்படின்னா எண்பத்தி ரெண்டு மார்க் அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம், சரிங்களா? பேப்பர் ஒன்று இருந்தாலும் சரி, பேப்பர் டூவில் சோசியல் ஆப்ஷனு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் இங்கிலீஷ் இங்கிலீஷ் மேஜர்காரங்க இங்கிலீஷே டச் பண்ணுற தேவையில்லை, டச்சு பண்ணாதே எண்பத்தி ரெண்டோ தொண்ணூறோ அசால்ட்டாக அடிச்சுட்டு போய்க்கிறாங்க சோசியல் ஆப்ஷனில். வெறும் சோசியலை மனப்பாடம் பண்ணி தமிழை மனப்பாடம் பண்ணி எண்பத்தி ரெண்டு மார்க் அழகாக அடிச்சுட்டு நான் இங்கிலீஷ் வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப இப்படியெல்லாம் பாஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் எண்பத்தி ரெண்டு எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, TET பாஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அசால்ட்டாக பாஸ் பண்ணலாம், சரிங்களா? வேலையை வாங்குறது தான் கடினம். எண்பத்தி ரெண்டு மார்க் ஆக எடுக்கிறதோ எலிஜிபிள் ஆகிறதோ பெரிய விஷயமே இல்லை. தொண்ணூறு மார்க்கு தான் கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும். அதே சமயத்தில் மார்க் அதிகம் வேணும். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அந்த மார்க்கை நிர்ணயம் பண்ணி பணி நியமனம் மேற்கொள்கிறதா ஒரு சூழல் அரசாணை இருந்தால் அப்போ மார்க்கோட முக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ மார்க் வேணும்னா கடினமாக உழைக்கணும், சரிங்களா? எப்படி இருந்தாலும் மார்க்கை அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள், சரிங்களா? வெகு விரைவில் வந்து அறிவிப்பு கண்டிப்பாக டெட்டுக்கான அறிவிப்பு வந்துட போகுது. அதெல்லாம் அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும். பணி நியமனம் எப்போ அப்படிங்கிறது தான் சொல்ல முடியாது, சரிங்களா? நன்றி.